நந்தீஸ்வரர் உழவாரப்படையினர் மூன்றாம் தேதி மே மாதம் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டிக்கு அருகே அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலில் உழவார திருப்பணியை ஆரம்பித்தாங்க. மூன்று நாட்கள் பண்ணுறாங்க. அவங்க சென்னையில் இருந்து போயிட்டு தங்கி இரண்டு ராத்திரி தங்கி பணி பண்ணுறாங்க. முதல் நாள் திருப்பணி காட்சிகள் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. மிக மிக சிறப்பான பணியை நூற்றுக்கணக்கான அடியார்கள் அங்கு சென்று திருநாவுக்கரசு நாயனார் நமக்கு வழிகாமிச்சிருக்கிறாங்க. கோயில்களை சுத்தம் பண்ணுறது, நந்தவனங்களை தூய்மை பண்ணுறது, இந்த வயதிலும் இந்த வெயிலையும் இந்த சிவன் அடியார்கள் அத்தனை பேரும் ஒரே நோக்கம், திருக்கோவில்களை தூய்மையாக பண்ணுவது அப்படின்றதுல மிக சிறந்த பணியை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பணியை பார்க்குறவங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாரும் நாமளும் இந்த மாதிரி நம்ம ஊர் கோயில்களில் உழவாரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும், உதவி பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக.